Welcome to Jane quiz. இப்போ நம்ம பார்க்க போகிறது previous year questions. உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஆன்சர் வெளிப்படைத்தன்மை. சிலை மேல் எழுத்து போல. இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் நிலைத்து நிற்கும். ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயப்பாட்டு வினைத்தொடர் எது? ஆன்சர் ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. மாலதி மாலையை தொடுத்தாள். இது எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் செய்வினை. இலக்கண குறிப்பறிதல். சாலச் சிறந்தது தொடரின் வகையை அறிக. ஆன்சர் உரிச்சொல் தொடர். பெயர் சொற்களை பொருத்துக. மல்லிகை, பள்ளி, கிளை, இனிமை. மல்லிகை பொருள் பெயர், பள்ளி இடப்பெயர், கிளை சினைப்பெயர், இனிமை பண்பு பெயர். ஆப்ஷன் ஏ. பொருத்தமற்ற சொற்களை எடுத்து எழுதுக. காலப்பெயர் செம்மை பொருத்தமற்றது. சினைப்பெயர் கண். பண்பு பெயர் ஆண்டு பொருத்தமற்றது. தொழிற்பெயர் ஆடுதல். Option A A.